ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான 2024 october மாதத்திற்கான பலன்கள். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த october மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை பார்க்கின்றபோது இந்த மாத துவக்கத்தில் ஜென்மராசியில் குரு 2இல் செவ்வாய் 5இல் புதன் சூரியன் 6இல் சுக்கிரன் 10இல் சனி 11இல் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த october மாதத்தில் நிகழவிருக்கின்ற கிரக பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது 6ஆம் தேதி புதன் 5இலிருந்து 6க்கு செல்கிறார். 14ஆம் தேதி சுக்கிரன் 6இலிருந்து 7ஆம் இடத்திற்கு சென்று உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார். october மாதம் 18ஆம் தேதி சூரியன் 5இலிருந்து 6இல் சஞ்சரிக்கவிருக்கிறார். 23ஆம் தேதி செவ்வாய் 2இலிருந்து 3ஆம் இடத்திற்கு மாறுகிறார். இவைகள்தான் இந்த october மாதத்திற்கான ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கான கிரக நிலவரங்களாகும். இந்த october மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் october மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். என்பது மட்டுமில்லாமல் குருபகவானின் பார்வையை பெறுகிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியான லாபாதிபதியான குருபகவானும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் இராணுவம், போலீஸ், தீயணைப்பு, மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு october மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு பிரம்மாண்டமான அதிரடியான அமோகமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரனும் தனக்காரரான லாபாதிபதியான குருபகவானும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். எனவே october மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு இழுபறியாக இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான விஷயங்களும் இனிதாக நடந்தேறி வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். தீராத பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கும். உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரனை குருபகவான் பார்ப்பதால் உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் இருந்து கொண்டிருந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும். மன அழுத்தங்கள் குறையும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் october மாதம் 14ஆம் தேதி வரையில் ராசிக்கு 6ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்வையிடுவதால் வெளிமாநிலம், வெளியூர், வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும்.
காதலித்துக் கொண்டிருக்கும் ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் சம்மதம் கிடைத்து பெரியோர்கள் பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணம் கைகூடும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நீண்ட காலங்களாக இருந்து கொண்டிருந்த திருமண தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், தோஷங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பலமாக 12ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல உடல் பலமும் ஆரோக்கிய பலமும் நிறைந்திருக்கும். வயதானவர்களுக்கு கூட மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் முன்னேற்றங்கள் ஏற்படும். இதுவரையிலிருந்து கொண்டிருக்கின்ற தீராத நோய்கள், உடல் உபாதைகள் இந்த காலகட்டத்தில் மறைந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். october மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன் ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானின் பார்வையை பெறக்கூடிய காலம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான காலகட்டமாகும். october மாதம் 14ஆம் தேதியிலிருந்து சுமார் ஒரு மாத காலங்கள் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிர்ஷ்டமான யோகமான காலகட்டமாக கருதப்படுகிறது. ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு october மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். சூரியன் 6ஆம் இடத்தில் அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார். எனவே இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2025 மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான காலகட்டங்களாக கருதப்படுகிறது. ஏனெனில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி பகவான் மட்டுமே யோகாதிபதி. உங்களுக்கு சனி பகவான் மட்டுமே அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார். ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு திரிகோணத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். அதாவது ராசிக்கு 9ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதி சனி பகவான். இப்படிப்பட்ட சனி பகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு செல்லவிருப்பதால் 2025 மார்ச் மாதத்திற்கு பிறகு 2.5 வருட காலகட்டங்களுக்கு அமோகமான அதிர்ஷ்டங்களை, வளர்ச்சிகளை, முன்னேற்றங்களை நீங்கள் நிறைந்து பெறக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வரும். தற்போது இந்த october மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகச்சிறப்பான அமைப்பு. வெளிநாடு சென்று பிழைக்கக்கூடியவர்கள், கமிஷன் தொழில், ரசாயனம் சார்ந்த தொழில், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு என்பது மட்டுமில்லாமல் ராகு அமர்ந்த வீட்டுக்குடைய குருபகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களும் லாபகரமாக இருக்கும். பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கம் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும்.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். ராகு பிரம்மாண்டகாரகன், வெளிநாட்டுகாரகன். எனவே குருபகவானின் வீட்டில் லாபஸ்தானத்தில் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் ஏற்படும். வெளிநாட்டு விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதைகள், தீராத நோய்கள் தீர்ந்து உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த october மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் ஜென்மராசிக்குள் இருக்கின்ற வரையில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ஏனெனில் குரு ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதி. அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவானுக்கு கோச்சாரத்தில் ஜென்மராசிக்குள் இருப்பது சிறப்பு என்று சொல்ல முடியாது. இந்த அமைப்பு உங்களுக்கு பல்வேறு விதங்களில் மனக்கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கொடுக்கும். அவமானங்கள் ஏற்படலாம். கோர்ட்டு கேசு, வம்பு, நீதிமன்ற வழக்கு என்று அலைய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். தேவையற்ற வழிகளில் பணம் செலவாகலாம். எப்போதும் மன அழுத்தமிருந்து கொண்டே இருக்கும். ஏனெனில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு அமர்ந்திருப்பது சிறப்பு இல்லை. ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் குருபகவான் தன்னுடைய சஞ்சார காலகட்ட தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டதால் ராசிக்கு இரண்டாம் இடத்தின் காரகத்துவங்களுக்காக தற்போது குரு வேலை செய்வார். எனவே இந்த october மாதத்தில் குருபகவானால் நற்பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதி. லாபாதிபதியான குரு ஜென்மராசிக்குள் இருந்தாலும் கூட உங்களுக்கு பல்வேறு விதங்களான கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இதுவரையில் இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஆசைகள், கனவுகள், கற்பனைகள் பூர்த்தியாகும். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பலமாக பார்வையிடுவதால் உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள் மறைந்து ஒற்றுமை அதிகரித்து சந்தோஷம், மகிழ்ச்சி பெருகும். உங்களுடைய வாழ்க்கைத் துணையால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். கூட்டாளிகளால், அதாவது வாழ்க்கை துணை, காதல் துணை, நண்பர்கள், தொழில் கூட்டாளி என அனைவருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் உண்டு. ஏனெனில் குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான கலஸ்திரஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். october மாதம் 23ஆம் தேதி வரையில் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். விரயாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்திற்குள் பயணிக்கிறார். செவ்வாய் பகவான் விரயாதிபதி இரண்டாம் இடத்திலிருக்கும்போது பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பணம் சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கண்கள், பற்கள் போன்றவற்றில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே விட்டுக் கொடுத்து செல்லுதல் சிறப்பு. இந்த october மாதத்தில் 18ஆம் தேதி வரையில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
சூரியன் ஐந்தாம் இடத்திலிருக்கும்போது உங்களுடைய கோபங்களை குறைத்துக் கொள்வது சிறப்பு. எந்த ஒரு திட்டமிட்டாலும் பலமுறையோசித்து திட்டமிடுதல் அவசியம். உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். october மாதம் 18ஆம் தேதி வரையில் பூர்வீக சொத்திலிருக்கக்கூடிய பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்த்தல் நல்லது. ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்றபோது இந்த october மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் பலமாக அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்கிறார். எனவே நீங்கள் இந்த மாதத்தில் எதையும் வெல்ல முடியும். october மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு சுமார் 30 நாட்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் october மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானும் தனக்காரரான குருபகவானும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் அபாரமான அதிர்ஷ்டங்கள், அதாவது வாழ்க்கையில் இதுவரையில் நீங்கள் பார்க்காத மிகப்பெரிய அளவிலான சிறப்பான அதிர்ஷ்டங்களை ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த october மாதத்தில் அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். இந்த october மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுவது october மாதம் 8, 9, 10. இந்த தேதிகளில் நீங்கள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு.